ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டு நுரையீரல் எடுத்து இட்லி தோசைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த டேஸ்ட்டு. இது வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா திரும்ப திரும்ப செய்ய தோணும், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து ஒரு மசாலா வறுத்தரைச்சி போடணும், அது வாசத்தோட அவ்வளோ நல்லா இருக்குங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் நான் சர்வ் பண்ணிகிட்ருக்கிறேங்க. இட்லிக்கு வந்து இந்த நுரையீரல் குழம்பு அவ்வளோ நல்லாயிருக்கும். இது வந்து சாதத்துக்கு வந்து அரிசி பருப்பு சாதத்துக்கு செய்வோம், ரொம்ப கொஞ்சம் ட்ரையாக செய்வோம். இது வந்து சாப்ஸ் மாதிரி செஞ்சுருக்குறாங்க இட்லிக்கு, ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இதில் நிறைய தேங்காய் வந்து கட் பண்ணி போடுவேன், அதனால் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் சப்பாத்தி வந்து சர்வ் பண்ணுறேன். இது வந்து ஒரு காயின் பரோட்டா மாதிரி சப்பாத்தி கோதுமை மாவில் தான் செஞ்சுருக்குங்க. இதுக்கு வந்து சிக்கன் செஞ்சுருக்கேன். இது வந்து ட்ரை சிக்கனு, அதுக்கப்புறம் கிரேவி பண்ணியிருக்கேன், ரெண்டுமே பண்ணியிருக்கிறேங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் இப்போ சர்வ் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எண்டில் ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. இப்போ எல்லாமே சர்வ் பண்ணியாச்சுங்க. இப்போ அதை அந்த ஆட்டு நுரையீரலை வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுக்கணும். இப்போ நான் வாஷ் பண்ணலைங்க, வாஷ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வரும் நல்லா ஒயிட்டாக. அதுக்கப்புறம் இந்த மாதிரி தேங்காய் வந்து சின்ன சின்ன பல்லாக கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பலா கொட்டை எடுத்து வச்சுருக்கேன், அது போட்டால் அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி. இப்போ குக்கரில் ஆயில் விட்டு ஃபஸ்ட்டு வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே நிறையாவே சேர்த்தணும். அதுக்கப்புறம் தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறம் பலாக்கொட்டையும் சேர்த்திக்கலாம். அந்த பலாக்கொட்டையோடு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அதை நல்லா அந்த டேஸ்ட்டில் ஊறி அவ்வளோ சூப்பராக இருக்கும். தேங்காய் போடுறதுமே அதுவும் டேஸ்ட்டு தனியாக கொடுங்க. நம்ம அரைச்சி ஊற்றுறதோட இந்த மாதிரி வந்து போட்டு பாருங்கள், அந்த கிரேவி அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாகவே சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளியும் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி வச்ச அந்த நுரையீரலை சேர்த்திட்டு அதில் கொஞ்சமாக காரத்துக்கு தகுந்த மிளகாத்தூள் உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, 2 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன், ஒரு தக்காளி ஆட் பண்ணியிருக்கிறேங்க. இப்போ இதுலேயே அந்த வாஷ் பண்ணி வச்சதை சேர்த்திக்கலாங்க. இது கொஞ்சம் நல்லாவே வாஷ் பண்ணணும். இதை வாஷ் பண்ணி போட்டு இதில் ஒரு 2 கிளாஸ் தண்ணி விட்டுட்டு ஒரு 5லேருந்து 6 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு மசாலா வந்து நம்ம வறுத்து அரைக்கணும். இப்போ இதுக்கு தகுந்த உப்பு சேர்த்திட்டேன், மிளகாத்தூள் வந்து சேர்த்திக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் தான் நான் சேர்த்துறேன். இப்போ மஞ்சத்தூள் வந்து இதில் போடலைங்க, நாம் மசாலா வறுக்கிறப்ப அதில் போடணும். அதுக்காக அது வந்து மசாலா வந்து ரொம்ப கம்மியான பொருளை வச்சு தான் பண்ணணும். குவான்டிட்டியும் கம்மியாக தான் இருக்கணும். ஏன்னா ரொம்ப போட்டோம்னா மசாலா வாசம் வந்துடும். இப்போ இதை வேகட்டுங்க. இது வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து அந்த பொடியாக இருக்கலாம். அந்த சைடு வந்து சிக்கன் ஆகிட்டுருக்குது என் ஹஸ்பண்டுக்காக.
இது வந்து ஒரு திக்கான ஒரு கிரேவி மாதிரி தான் பண்ணிகிட்ருக்குறேங்க. இப்போ அந்த மசாலா வறுக்கிறதுக்கு மல்லி ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் சோம்பு, மிளகு வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துருக்குறேங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூளை சேர்த்திட்டு இதுலேயே வந்து தேங்காய் சேர்த்துனுங்க. தேங்காய் சேர்த்து எல்லாமே வறுத்துக்கலாம். கொஞ்சம் அதை ஃபஸ்ட்டு அந்த ட்ரை பொருளை வறுத்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தேங்காய் சேர்த்து இப்போ பாருங்கள், தேங்காய் சேர்த்தியும் அதுவும் நல்லா வறுத்துட்டேன். இது வந்து எல்லாமே ஒரு கால் டீஸ்பூன் அரை டீஸ்பூன் தான் இருக்கணும். இப்போ ஏன்னா ஒரு நுரையீரல் தான் எடுத்திருக்கேன், அதுக்கு தகுந்த மாதிரி தான் எடுத்திருக்கிறேன். இப்போ இதை வந்து அரைச்சிக்கலாங்க. இப்போ நல்லா அஞ்சுலேருந்து 6 விசில் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்தளவுக்கு வெந்ததுக்கப்புறம் அரைச்ச மசாலாவை உள்ளே சேர்த்திக்கலாங்க. இதில் சேர்த்திட்டு இதுலேயே கொஞ்சமாக பொட்டுக்கடலை வந்து தனியாக போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சி அதையும் சேர்த்திக்கலாங்க. இப்போ இது வேகட்டும். கொஞ்சமாக மிக்சி கழுவின தண்ணியை ஊற்றி இதை கொஞ்சம் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு பொட்டுக்கடலை போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அதையும் அரைச்சி இப்போ அதையும் ஊற்றிக்கலாங்க. இதுதான் கொஞ்சம் திக்காக இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்குங்க. அந்த கடலை வந்து அரைச்சி ஊற்றுனா அவ்வளோ டேஸ்ட் நல்லா இருக்கும் லாஸ்ட்டாக. இப்போ அதையும் ஊற்றி பாருங்கள், நல்லா திக்காக ஆயிடுச்சு. ரொம்பவுமே அருமையான இந்த நுரையீரல் சாப்ஸு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அது மார்னிங் டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.